கிருஷ்ணகிரி காங்கிரஸ் கட்சி சார்பில் அமலாக்கத்துறை சார்பில் அன்னை சோனியா காந்தி மற்றும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஆகியோரை பழிவாங்கும் நோக்கில் ஈடுபடும் மத்திய அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் எம்.பி. கோபிநாத் தலைமையில் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி தலைமை தபால் நிலையம் முன்பாக அன்னை சோனியா காந்தி மற்றும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஆகியோர் மீது நேஷனல் ஹெரால்டு வழக்கில் அமலாக்கத்துறையினர் பொய் வழக்கு போட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து தொடர்ந்து பழிவாங்கும் நோக்கில் ஈடுபட்டு வரும் மத்திய அரசின் போக்கினை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில பொதுச் செயலாளர் ஏகம்பவாணன், பாராளுமன்ற தொகுதி பொறுப்பாளர் ஆ.க. கிருஷ்ணமூர்த்தி, கிருஷ்ணகிரி தொகுதி பொறுப்பாளர் ஆறுமுக சுப்பிரமணி, மாவட்ட துணைத் தலைவர்கள் பி.சி. சேகர், தளபதி ரெகமத்துல்லா, மாநில பேச்சாளர் ஜேசுதுரைராஜ், முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் துரை என்ற துரைசாமி, கலைப்பிரிவு மாவட்ட தலைவர் கோவிந்தசாமி, நகர தலைவர் லலித் ஆண்டனி, முன்னாள் மாவட்ட தலைவர் நாராயணமூர்த்தி, கவுன்சிலர் விநாயகம் ஆகியோர் முன்னிலை வகித்து கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசின் போக்கினை கண்டித்து உரையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் கோபிநாத், மத்திய அரசை தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியின் மீது எத்தனை பொய் வழக்குகள் போட்டாலும் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது என்பதை புரிந்து கொண்டு அன்னை சோனியா காந்தி மற்றும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஆகியோர் மீது அமலாக்கத்துறையினர் பொய் வழக்கு போட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து பழிவாங்கும் நோக்கில் உள்ளது. ஆகையால் மத்திய அரசு உடனடியாக இந்த பொய் வழக்கை வாபஸ் பெற வேண்டும். இது போன்ற செயல்களை மக்கள் பார்த்து கொண்டு இருக்கின்றனர் என்பதை புரிந்து கொண்டு உடனடியாக இந்த வழக்கினை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் மத்திய அரசினை கண்டித்து நடத்தப்பட்ட இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் நகர தலைவர்கள் வின்சென்ட், முபாரக், ரமேஷ் அர்னால்ட், நகர துணைத் தலைவர் இருதயம், முன்னாள் நகர தலைவர் ரமேஷ் அர்னால்ட், தொழிலாளர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். எங்கள் தலைவர் ராகுல் காந்தியை, எங்கள் தலைவர் ராகுல் காந்தியை ஈடியை வைத்து மிரட்டாதே. மோடி அரசு, மோடி அரசு, எங்கள் அன்னை சோனியா காந்தியை, எங்கள் அன்னை சோனியா காந்தியை.
இன்னைக்கு மத்தியில ஆளும் பாரதிய ஜனதா கட்சியோட தலைவர்கள், குறிப்பாக சொல்லணும்னா பாரத பிரதமர் மற்றும் அருள்மிகு திரு அமித்ஷா அவர்களே, பாரதிய ஜனதா பார்ட்டியோட தொண்டர்கள் சார்பில்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.